அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் jai manthra social media. மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நறுவலங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நாம் காண்பது கருட புராணத்தில் உயிர் எப்படி போகிறது என்பதை பற்றி காணலாம். நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். நன்றி. வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். கருட பகவான் விஷ்ணு பகவானை நோக்கி, ஹரியே, மனிதனின் சரீரத்தில் இருந்து உயிரானது எப்படி நீங்குகிறது, இது பற்றி விரிவாக எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டினார். சொல்கிறேன் கருடா, உயிரானது மனிதனுடைய உடலை விட்டு நீங்கும்போது கண் வழியாகவோ மூக்கு வழியாகவோ ரோம கால்கள் துவாரங்கள் வழியாகவோ வெளியேறும். ஞானிகளுக்கு கபாலம் எரிந்து உயிர் நீங்கும். உயிர் நீங்கியவுடன் உடலானது ஒரு மரக்கட்டை போல அசைவற்றிருக்கும். அந்த உடல் பஞ்ச பூதாத்மகம் ஆகலாம். மனித உடல் பஞ்ச பூதத்தாலானது. எனவே பிருத்வி என்ற மண்ணிலும், அப்பு என்ற நீரிலும், தேயு என்ற அக்னியிலும், வாயு என்ற காற்றினிலும், ஆகாயம் என்ற வானத்திலும் லயமாகிவிடும். காமம், லோபம், போகம், மதம், மாச்சரியம் என்ற ஆறு கர்மேந்திரியம் ஐந்தும் ஞானேந்திரியம் ஐந்தும் ஆகிய இவை உடலில் ஒளிந்து கொண்டிருக்கும். உயிர் உடலிலிருந்து பிரிந்தவுடன் மனதுடன் ஒன்றிவிடும். மனித உடலானது எரிக்கப்பட்டு விடுகிறது அல்லது நாசமடைந்து விடுகிறது. மனிதர்கள் தான் செய்த வினைகளுக்கு ஏற்றபடி மறுபிறவி எடுக்கிறான். புண்ணிய ஆத்மா தன் வாழ்நாள் முடிவடைந்த பிறகு இந்திரியம் ஐந்தும் அமைந்த ஒரு தேகத்தில் குடியேறுவான். மீண்டும் கருட பகவான் திருமாலை வணங்கி, பகவானே, மனிதனின் உடலில் பலவித உறுப்புகள் உள்ளன. கை, கால், நாக்கு, மூக்கு, பிறப்பு உறுப்பு, நகம், ரோமம், தோல், நரம்பு, எலும்பு, இரத்தம், சதை ஆகியவை உள்ளன. இவை இந்திரஜால மந்திர வித்தை போல தோன்றுகிறது. எனவே இந்த உடல் உருவாகும் விதத்தை பற்றி எனக்கு தெளிவாக விளக்கி கூற வேண்டும் என்று கருட பகவான் வேண்டினார். அதை கேட்ட பகவான், கருடா, நீ கேட்ட கேள்விக்கு பதில் கூறுமுன் தேவேந்திரன் மயங்கிய கதை ஒன்றை கூறுகிறேன் கேள். ஒருமுறை இந்திரலோகத்தில் இந்திரன் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்தபடி சபையில் ரம்பை, ஊர்வசி முதலானோர் ஆடிய நடனத்தையும் கந்தர்வர்களின் பாடல்களிலும் மயங்கி ரசித்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த தேவகுருவான பிரகஸ்பதியை தேவேந்திரன் கவனிக்கவில்லை. அவருக்கு உரிய மரியாதையை கொடுக்கவில்லை. இதனால் தேவகுரு மனமருந்தி எதுவும் பேசாமல் அவ்விடத்தை விட்டு சென்று விட்டார். தெய்வத்துக்கு ஒப்பான குருவை இந்திரன் மதிக்காததால் அவனது செல்வமும் வளமும் ஆகிய அனைத்தும் அவனை விட்டு நீங்கிவிட்டது.
தனது செல்வமும் வளமும் தன்னை விட்டு நீங்கிவிட்டதைக் கண்ட தேவேந்திரன் அதற்கான காரணத்தை அறிந்தான். தனது குருவை தேடி பல இடங்களில் அலைந்தான். குருவை எங்கும் காண முடியவில்லை. பிரம்மாவிடம் சென்று முறையிட்டான். அவன் கூறியதைக் கேட்ட பிரம்மா, தேவேந்திரா, நீ குருவை அவமதித்ததால் தான் இந்த நிலை உனக்கு ஏற்பட்டது. உன்னுடைய குரு வரும் வரையில் ஒரு குருவை உனக்கு காட்டுகிறேன். தோஷ்டா என்ற தானவனின் மகனான விச்சுவருவன் என்பவன் இருக்கிறான். அவனை நீ குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். அதன்படி பிரம்மா கூறியது போலவே தேவேந்திரன் விச்சுவருவன் என்பவனை தன் குருவாக ஏற்றுக்கொண்டான். ஒருமுறை இந்திரன் யாகம் ஒன்றை செய்தான். புதிய குரு தேவேந்திரனின் வேண்டுகோளின்படி யாகத்தை தொடங்கி வைத்தார். அத்துடன் சூழ்ச்சி செய்து தன் குலத்தைச் சேர்ந்த தானவர்களின் நலன்களுக்காக மந்திரத்தை சொல்லி வேள்வி செய்தார். அதை அறிந்த இந்திரன் கோபம் கொண்டு தனது புதிய குருவை தனது வஜ்ராயுதத்தால் வெட்டினான். ஒட்டுமொத்தமாக குருவின் மூன்று தலைகளும் வெட்டப்பட்டன. ஆனால் புதிய குருவின் தவ வலிமையால் சோமபானம் செய்யும் ஒரு தலை காடை என்ற பறவையானது. சுராபானம் செய்யும் தலை ஊர்க்குருவியானது. அன்னபானம் செய்யும் தலை கிச்சின பறவையானது. தனது குருவை கொன்றதால் இந்திரனுக்கு பிரமகத்தி தோஷம் பிடித்தது. இதை கண்ட தேவர்கள் அவனது தோஷத்தை நீக்க ஒரு வழியை கண்டுபிடித்தனர். பெண், மண், நீர் ஆகியவற்றை வேண்டி இந்திரனுடைய தோஷத்தை பங்கிட்டு கொடுத்தார்கள். அதற்கு அம்மூவரும் இந்த தோஷத்தை எவ்வாறு பங்கிட்டுக் கொள்வது என்று கேட்டார்கள். அதற்கு பதில் கூற வந்த தேவர்கள், நீரிலே உள்ள தோஷம் நுரையாக கழியட்டும், மண்ணிலே உள்ள தோஷம் உவராக கழியட்டும், பெண்களுக்கு உள்ள தோஷம் பூப்பாக கழியட்டும் என்று கூறினார்கள். இதனால் எங்களுக்கு என்ன பயன் என்று மூவரும் கேட்டார்கள். பெண்கள் கருவிருக்கும் வரையில் கணவரை மருவி மகிழலாம். மண்ணகிடந்த குழி தானே நிறையும், நீர் இறைக்க இறைக்க சுரக்கும் என்று தேவர்கள் கூறினார்கள். இதன் மூலம் இந்திரனை பிடித்த பிரமகத்தி தோஷம் நீங்கியது. பெண்களிடம் சேர்ந்த தோஷம் மாதவிடக்காக அமைந்தது. அந்த காலத்தில் அவர்கள் நான்கு நாட்கள் விலகியிருக்க வேண்டும். ஐந்தாம் நாள் வீட்டு வேலைகளை செய்ய முற்படலாம். ஆறாம் நாள் முதல் பதினெட்டாம் நாள் வரை இரட்டைப்பட நாட்களில் கணவனுடன் கூடி மகிழ்ந்தால் ஆண் குழந்தை உண்டாகும். இரட்டை நாளில் சேர்வதால் பிறக்கும் மகன் குணம், தனம், பக்தி, தர்மம் ஆகிய அனைத்திலும் உயர்வாக விளங்குவான். ஐந்தாம் நாள் முதல் எட்டு நாட்களுக்குள் கர்ப்பம் தரிக்கும் காலமாகும். இக்காலத்தில் பெண்கள் இனிப்பு பதார்த்தங்களே சாப்பிட வேண்டும். காரமான பொருட்களை தொடக்கூடாது. ஆண்கள் சந்தனம், மலர்கள், தாம்பூலம் ஆகியவற்றை தரித்து கொண்டு மங்கையருடன் சேர வேண்டும். அவ்வாறு சேரும்போது ஆணின் சுக்கிலமும் பெண்ணின் சுரோனிதமும் சேரும்போது பெண்ணின் வயிற்றில் கரு உண்டாகும். ஆணின் சுக்கிலம் அதிகமாகிவிட்டால் ஆண் பிள்ளை பிறக்கும். பெண்ணின் சுரோனிதம் அதிகமாகிவிட்டால் பெண் பிள்ளை பிறக்கும். சுக்கிலமும் சுரோனிதமும் சம அளவில் இருந்தால் குழந்தை அலியாக பிறக்கும்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஐந்தாம் நாள் கர்ப்பம் தரித்தால் ஒரு குமிழி உண்டாகும். அது பதினான்காம் நாளில் தசையுடன் சிறிது பெரிதாக காணப்படும். இருபதாம் நாளில் மேலும் சிறிதளவு தசை உண்டாகும். இருபத்தி ஐந்தாம் நாளில் இது மேலும் வளர்ந்து ஒரு மாதம் முடிந்ததும் பஞ்சபூதங்களின் சேர்க்கை உண்டாகும். இவ்வாறு சிறிது சிறிதாக வளரும்போது இரண்டாம் மாதத்தில் தோல் உண்டாகும். மூன்றாம் மாதத்தில் நரம்புகள் உண்டாகும். நான்காவது மாதத்தில் ரோமமும் உடலில் உள்ள வெளிப்புற வடிவமும் உண்டாகும். ஐந்தாவது மாதத்தில் காதுகள், மூக்கு, மார்பு ஆகியவை உண்டாகும். ஆறாவது மாதத்தில் கழுத்து, தலை உண்டாகும். எட்டாவது மாதத்தில் எல்லா அவயங்களும் உண்டாகி ஜீவனும் உண்டாகிறது. ஒன்பதாவது மாதத்தில் ஜீவன் கழுமுனை நாடியில் இருந்து கொண்டு தனக்கு ஏற்பட்டுள்ள புதிய பிறவியை நினைத்து வருந்தும். பத்தாவது மாதத்தில் குழந்தையாக பிறக்கும். பஞ்சபூதத்தாலான இந்த உடம்பில் ஐம்புலன்களும் பத்து வித நாடிகளும் பத்து வித வாயுக்களும் உள்ளன. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாதகூர்மம், கெரகம், தேவதத்தம், தனஞ்சயன் என்பவையே அந்த பத்து வாயுக்களாகும். அடுத்து மனிதனின் உடம்பில் ஆறு வித கோஷங்கள் உள்ளன. சுக்கிலம், எலும்பு, நீர், நரம்பு, ரோமம், இரத்தம் என்பவை அந்த ஆறு வித கோஷங்களாகும். உடலில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் ஏதாவது ஒரு பஞ்சபூத தொடர்பை கொண்டுள்ளது. பஞ்சபூதம் என்றால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். தோல், எலும்பு, உரோமம், சதை, நகம் இவை பிரிதிவி, அதாவது மண். அடுத்து உமிழ்நீர், சிறுநீர், சுக்கிலம், புன்னீர், ஊநீர் அதாவது அப்பு, அப்பு என்றால் நீர். அடுத்து பசி, தாகம், துக்கம், சோம்பல், காந்தி அதாவது நெருப்பு. அடுத்து விருப்பம், கோபம், பயம், வெக்கம், மோகம், உடல் இயக்கம், சுற்றுதல், ஓடுதல், கை கால்களை இயக்குதல், இது வாயுவாகும். அடுத்து சப்தம், எண்ணம், கேள்வி இவை ஆகாயமாகும். அடுத்ததாக இடை, பெங்களை, களிமுனை, கந்தாரை, கஜ சிம்மகி, பூஜை, யச்சு, அலாபு, குரு, விசாகினி ஆகிய பத்து நரம்புகள் உடலின் முக்கிய நாடிகளாக உள்ளன. மனிதன் உண்ணும் உணவு மற்றும் திரவ பொருட்களை வாயுவே அந்த பகுதிகளுக்கு கொண்டு செல்கிறது. வயிற்றுப் பகுதியில் அக்கினி, அதற்கு மேல் தண்ணீர், அதற்கு மேல் உணவு ஆகியவை வரிசையாக உள்ளது. அக்கினி விரிவடைய வாயு உதவுகிறது. உடலில் மொத்தம் மூன்றரை கோடி உரோமங்கள் உள்ளன. பற்கள் முப்பத்தி இரண்டு உள்ளன. நகங்கள் கை கால்களில் மொத்தம் இருபது உள்ளன. கூந்தலில் உள்ள முடி இருபத்தி ஏழு கோடி உள்ளது. உடலின் இரத்தம் ஆயிரம் பலமாகும். இரத்தம் நூறு பலமாகும்.
அண்டத்தில் உள்ளவை பிண்டத்தில் உண்டு, பிண்டத்தில் உள்ளவையெல்லாம் மனித உடலில் உள்ளன. உடலில் உள்ள ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அதாவது உள்ளங்கால் அதலோகம், கணுக்கால் விதலம், முழங்கால் சுதலம், முழங்காலுக்கு மேற்பட்ட பகுதி நிதலம், ஊர்தராதலம், குக்கியம் ரசாதலம், இடைப்பகுதி பாதலம், நாபி பூலோகம், இதயம் சொர்க்கலோகம், தோள்கள் மகாலோகம், முகம் ஜனலோகம், நெற்றி தவலோகம், தலை சத்தியலோகம். மேலும் மனித உடலில் பதினான்கு உலகமும் சப்த குலாசங்களும் தீவுகளும் நவக்கிரகங்களும் உள்ளன. ஒரு ஜீவன் கர்ப்பத்தில் தோன்றும் போதே அதற்கு ஆயுள், கல்வி, அறிவு, கோபம், யோகம், போகம் ஆகியவை நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த இடத்தில் வாழ வேண்டும், இங்கு வேலை செய்ய வேண்டும், இந்த வயதில் இன்ன சம்பவம் உனக்கு நடக்க வேண்டும், இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இந்த விதமாக மரணம் நேர வேண்டும் என்று பிரம்மன் எழுதி வைத்து விடுகிறார். எனவே மறுபிறவி நல்ல முறையில் அமைய வேண்டுமானால் இந்த பிறவியில் நல்ல விதமாக வாழ்ந்து தான தர்மங்களை செய்ய வேண்டும். எனவே முன் ஜென்ம வினைக்கேற்ப ஜீவன் மறுஜென்மத்தில் அதற்கான பலன்களை அடைகிறான். உலகில் வாழ்பவர்களின் நன்மைக்காகவே இந்த விவரங்களை கூறுவதாக சொன்னார் பகவான். இவ்வாறாக பகவான் கூறி முடித்ததும் அடுத்து ஒரு கேள்வியை கருட பகவான் பகவானின் முன்னிலையில் வைத்தார். அவர் என்ன கேள்வி கேட்டார் என்பதை அடுத்த பதிவில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தா. நன்றி, வணக்கம்.